Hi my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட்டை வச்சு ஒரு கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன சின்னதாக ஒரு 2 பீட்ரூட் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக ஒரு 3 பட்டை, 2 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்காக பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நான் எனக்கு தேவையான அளவு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 5 சின்ன வெங்காயம். மிக்சி ஜாரில் துருவன தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே காரத்துக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நம்ம எடுத்திருக்க தேங்காய் துருவலை பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பவுடர்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஃபுல் டீஸ்பூனாக எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு சேர்க்கும்போது கோலா உருண்டை நல்லா கிறிஸ்பியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கோலா உருண்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், பீட்ரூட்டு எல்லாமே ஒன்று சேர பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டைகள் பிடிக்கும்போது கரெக்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ உருண்டைகள் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்க வரணும். இப்போ உருண்டைகள் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய விட்டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா இப்போ உருண்டைகளை சேர்த்துடலாம். டைமில் உருண்டைகளை பிரட்டி விட்டுறலாம். பாருங்கள், உருண்டைகள் நல்லா வெந்து வந்துருச்சு. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கோலா உருண்டை சூப்பராக இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம Dk healthy foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.